Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 138:7. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை நாம் துன்பங்களினூடாக, துக்கங்களினூடாக, கவலைகளினூடாக கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கின்றார். அவருடைய கரம் நம்மை ஆற்றி தேற்றி கரம் பிடித்து வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து துன்பத்தின் நடுவே வந்தாலும் அவர் நம்மை உயிர்ப்பிப்பதாய் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். வாக்கு தத்தம் தந்த அதே ஆண்டவர் வாக்கு மாறாதவராய் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர வேண்டுமென்றால் நாம் உலக காரியங்கள் மீது பற்று வைக்காமல் ஆண்டவர் மீது பற்றுதல் வைத்து அவரையே நம்பி அவர் மீது முழு விசுவாசம் வைத்து, கர்த்தாவே, என் துன்பத்தினின்று என்னை நீர் உயிர்ப்பித்து என்னை ரட்சித்தருளும் என்று ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை உயிர்ப்பித்து நம்மை வெற்றி மேற்கொள்ள செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை மறந்து விடாமல் அவரையே சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். துன்பத்திலே, துக்கத்திலே, துயரத்திலே, கண்ணீரின் பாதையிலே கர்த்தரின் கரம் எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறது என்ற உன்னத அனுபவத்தோடு நம் வாழ்க்கையை தொடர்ந்து ஜீவிக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தைரியமான ஜீவ அப்பத்திற்காக நன்றி அப்பா. நாங்கள் ஒருவேளை துன்பத்தின் ஊடாக நடந்து வரும் பொழுது நீர் எங்களை மீண்டும் உயிர்ப்பித்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்விலே நீர் செய்து வரும் மகத்துவமான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உடைய சமூகத்தில் வந்திருக்கும் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். நிச்சயமாகவே எங்கள் வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தை செய்து எங்களை மேன்மேடே செய்வதற்காய் நன்றி அப்பா. அது நிமித்தமாய் துதிகன மகிமை யாவும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்கள் வாழ்க்கையும் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.